அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம். உங்கள் இறைவன் உங்களை பற்றி நன்கு அறிந்தவன். அவன் நாடினால் உங்களுக்கு அருள் புரிவான், நாடினால் தண்டிப்பான். திருக்குர்ஆன் பனு இஸ்ராயில் 17வது அத்தியாயம் 54வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு தன் புறத்திலிருந்து நன்மையை வழங்கக்கூடிய அல்லாஹ் நம்முடைய தவறுகளுக்காக தண்டனையும் வழங்கக்கூடியவன். இப்படிப்பட்ட சூழலில் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைப்பது என்பது மிக மிக அவசியம். ஒருவேளை நம்மை அறியாமல் நாம் ஏதேனும் தவறு செய்திருக்கலாம். அது குறித்து அல்லாஹ்விடத்தில் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கோரி திருந்திவிட்ட பிறகு அந்த தவறுக்காக தண்டிக்கப்படுவோமோ என்று அஞ்ச தேவையில்லை. அவன் நாடினால் தண்டிப்பான், அவன் நாடினால் நமக்கு அருள் பொழிந்து அந்த தண்டனையை நன்மையாகவும் மாற்றி விடுவான் என்று அல்லாஹுவின் அளவற்ற அருளின் மீது நம்பிக்கை வைப்பது அவசியம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.